நெற்றியில் பொட்டு, கையில் கயிறு போன்றவற்றை அணிந்து கொண்டு கரைவேட்டி கட்டும் திமுகவினர் அவைகளை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சர்ச்சைக்குரிய வகையில ஆ.ராசா அவர்கள் சமீபத்துல பேசியிருந்தார். அவருடைய இந்த அவதூறு பேச்சுக்கு வந்து திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களே அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் கொதித்தெழுந்து, இன்னும் சொல்ல போனா கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அவங்களாமே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, வெளிப்படையாவே சமூக வலைதளங்கள்ல இதற்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் போட தொடங்கினார்கள். இந்த நிலையில அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது, ஆ.ராசா பேச்சு என்பது அவருடைய தனிப்பட்ட கருத்து, எங்களுடைய தலைவரினுடைய கருத்து கிடையாது இது அப்படின்னு சொல்லி சமாளித்து முட்டு கொடுத்திருக்கிறார்.
முட்டு கொடுக்க முடியாம கொடுத்த முட்டு ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இந்துக்களை பகைத்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது என்ற நிலை தமிழகத்தில் வந்திருக்கிறது. இதை நாம் இப்பொழுது உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். அதனால இனிமே எந்த கட்சியானாலும் இந்துத்துவத்தை பின்பற்றினால்தான் தமிழகத்தில் ஓட்டு வாங்க முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதைத்தான் வீரத்துறவி அவர்கள் சொன்னார். ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, என்னோட கருத்தும் இதுதான். பிஜேபிக்கு பர்மனண்டா எல்லா ஹிந்துவும் ஓட்டு போடணும்னு நான் ஒரு காலமும் சொன்னது கிடையாது, நான் இப்பவும் சொல்றேன். ஆனால் இன்றைக்கு இந்துத்துவ சிந்தனைகளுக்கு ஓரளவு பக்கத்துல இருக்கு, இந்துக்களுக்கு எதிரி இல்லாமல் இருக்கும் கட்சி என்பதனால் தான் நான் பிஜேபியை ஆதரிக்கிறேன். நம்மளை பொறுத்தளவுல எல்லா கட்சிகளும் இந்துத்துவம் பேச வேண்டும், எல்லா கட்சிகளும் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த நிலைமை எப்ப ஏற்படும்? எப்ப இந்துக்கள் ஒற்றுமையாக இந்து என்ற உணர்வுடன் வாக்களிக்கிறார்களோ அப்பொழுது இந்த நிலை ஏற்படும். நம்மளையும் கூட இப்ப சின்ன சொல்ல போயாச்சுன்னா பிஜேபி காரங்களுக்கும் கூட திமுக காரன் அதிகம் இந்துத்துவம் பேசுவான். எப்ப பேசுவான்? என்னைக்கு ஹிந்து தெளிவாக இருக்கிறானோ அன்று பேசுவான். ஹிந்துக்கள் தெளிவாகும் போது திமுக காரனும் அதிமுக காரனும் எல்லா கட்சிக்காரனும் ஹிந்துத்துவம் பேசுவான். ஹிந்துத்துவம் பேசி அரசியல் கட்சிகள் பேச தொடங்கி விட்டார்கள் என்றால் துலுக்கனும் கிறிஸ்தவனும் தேசியத்தை பேசுவான். ஏன்னா இது ரெண்டும் மற்ற இந்த காளான்கள் பிணத்துலதான் முளைக்கும். இன்னைக்கு இந்த அரசியல் கட்சிகள் இப்படி இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனாலதான் இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து ஒரு அந்த மாதிரியான ஒரு சூழலை நோக்கி தமிழகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது உதாரணம். ரெண்டாவது அதுல இவர் சொல்லியிருக்காரு. ஆனா இதெல்லாம் திமுக ஏமாற்றுகிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ திமுக தான் மனமாற்றம் வந்து விட்டதுன்னு ஒண்ணும் இல்லை. என்ன சொன்னார்? இந்த கருத்தை எங்களது முதல்வர் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிதானே அவரு சொல்றாரு.
ஆமாமா,
ஏப்ப உங்க முதல்வர் மறுப்பறிவிக்கை விட சொல்ல வேண்டியதானே? இப்படி ஆ.ராசா பேசியது கண்டனத்துக்குரியது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் சொல்லலாம்ல, ஏன் சொல்லல?
சொல்லலாமே.
அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, குப்புறக்கம் வந்து மீசையில மண்ணோட்டில கூடியது. யோ நீ பேசாம இருக்கியா, நான் என்னத்தையாவது சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன். அப்ப இதுதான் இந்த ஸ்டாண்ட். இந்துக்களை மீண்டும் ஏமாற்றுவதற்காக சேகர் பாபு, நான் திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு இந்த ஆட்சியில ஓரளவு இந்த அரசுக்கு ஏதாவது முட்டு கொடுத்துக்கிட்டு கொடுத்து ஏதாவது காப்பாற்றணும்னா முன்னாடி அதிமுக இருந்து வந்தவங்க தான் செய்துகிட்டு இருக்காங்க. ஒண்ணு ஏவா வேலு, இன்னொன்னு ரகுபதி, இல்லைன்னா சேகர் பாபு. பாக்கி யாரை விட்டாலும் திமுகவுக்கு பிரச்சனைங்கக்கூடிய நிலைமை. இப்ப பாருங்க, இந்த ஆராசாக்கு இப்படி ஒரு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்கு இடையில நீங்க ஒண்ணு பார்த்தே அப்படின்னு சொன்னா இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு விட்டாரு. யாரு? நம்ம துரைமுருகன். அவரு என்ன சொன்னார் அன்னைக்கு சொல்லும் போது வந்து, பாத்தியா ஒரு பொண்டாட்டிக்கு மேல கல்யாணம் கட்டுறவன் எல்லாம் வடக்க உள்ளவன், நம்ம தான் ஏகபத்திரி விரதாக இருக்கிறோம்னு. அவ 10 பேர் கேட்பாங்களா, அப்ப கனிமொழி யாருப்பான்னு கேட்பானா மாட்டானா?
கண்டிப்பாக.
அப்ப கருணாநிதியை வந்து கேவலப்படுத்தினது யாரு? துரைமுருகன்.
துரைமுருகன்.
அப்புறம் நம்ம என்ன குறவா பெற்றுக்கிறோம், அவன் அதிகம் பெற்று போட்டு இது பண்றான். கருணாநிதி குடும்பத்துக்குள்ள குரூப் போட்டோ ஒன்று கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அந்த இன்டர்நெட்ல. சாதாரணமா அந்த போட்டோ ஏதோ அவங்க வீட்டு நிகழ்ச்சியில எடுத்தது. ஒரு கேமரால கவர் ஆகிற மாதிரி இல்லை, பல கேமரா வேண்டி இருக்கு அந்த ஒரு குடும்பத்தை கவர் பண்றதுக்கு. அப்போ என்ன பிரச்சனைன்னு இந்த மாதிரியான அதிமுக காரர்கள் இன்று கட்சிக்கு இல்ல கொஞ்சம் பலம் வாய்ந்தவர்களாகி விட்டார்கள். இன்னைக்கு கட்சி தொண்டர்கள் பலம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆட்சி இருக்கு, காசு இருக்கு. இன்னைக்கு வந்து அரசு சட்டத்தை மதிக்காமல் பணத்தை வாங்கி திங்கிற வந்து அரசு அதிகாரிகளும் போலீஸ்காரங்களையும் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. கட்சிக்கு தொண்டர் பலமோ இல்லைன்னா கொள்கை கிள்கை ஒரு இழவும் கிடையாது. இதுதான் அந்த கட்சியோட நிலை. அப்ப இன்னைக்கு இந்த மாதிரி இப்ப கட்சியில இப்ப எப்படி இப்ப கட்சி நடக்குது அப்படின்னா, யாரு கரெக்டா காசு வாங்கி கொடுக்குறாங்க, எவன் காசு செலவு பண்றான், காசை வைத்து ஓடக்கூடிய கட்சி. இதை கரெக்டா வாங்கி கொடுத்து ஜம்முன்னு செட்டப் பண்ற செந்தில் பாலாஜி அதிமுக இருந்து வந்தார். இப்படி எல்லாம் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்ததுனால இன்னைக்கு இந்த தலைமைக்கு குடைச்சல் கொடுக்கறதே இன்னைக்கு திமுக காரன் தான், பழைய திமுக காரன். இது இப்படித்தான் இருக்க முடியும். சுயநலத்துக்காக ஜாதி பிளவு, மதப்பிளவு, தேசப்பிளவு, இது எல்லாத்தையும் ஊழல் பண்ணி திருடி தின்பதற்காக திமுக செய்தது. இன்னைக்கு இந்த பிளவுவாத அரசியல் இன்னைக்கு திமுக கட்சிக்குள்ள வந்திருக்கு. எப்படி திமுகவை ஒழிக்கிறது அப்படிங்கக்கூடியதுல இன்று பழைய தலைவர்கள் கிளம்பி விட்டார்கள். அதனால அவர்களும் யோக்கியர்கள் ஒன்றும் கிடையாது. எல்லாம் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். என்ன ஒரு விஷயம், நாம் மட்டும் எல்லாரும் இவ்வளவு நாளும் பகுத்துண்டு பல் கொள்ளை அடித்தோம். இன்று என்னடான்னு சொன்னா 4-5 ஏஜென்ட் மட்டும் கொள்ளையடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கானே, எங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரெலவன்ஸ் இல்லையே. இது இன்னைக்கு கட்சியில் உள்ள பெரிய மக்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை. இதோடு வெளிப்பாடாகத்தான் நான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். ஆனா இன்னைக்கு ஃபோர்ஸ்ட் ஏன் அப்படின்னு சொன்னா, ஹிந்துக்களுக்கு எதிராக பேசி இனி அரசியல் செய்ய முடியாது. இதுதான் எங்கள் வீரத்துறவி கண்ட கனவு. வீரத்துறவி சொன்னார், இது நாயன்மார் ஆழ்வார்கள் பூமிடா, ஈவேரா அண்ணா மண் இல்லடா இதுன்னு அன்னைக்கு சொன்னார். இன்னைக்கு வீரத்துறவி சொன்னதை இன்று திமுக ஃபாலோ பண்ணிட்டு, ஈவேரா சொன்னதை தான் அண்ணா கேட்டாரா? வைகோ பேசலையா இடையில?
ஆமா.
நெத்தியில பொட்டு வச்சதை பார்த்து கருணாநிதி என்னெல்லாமோ பேசினார். ஹிந்து என்றால் திருடன்னார். நாங்க சனாதனத்தை எதிர்க்கிறோம், ஹிந்து மதத்தை எதிர்க்கல சொன்னது திமுக. அப்போ இது எல்லாம் எதை காட்டுதுன்னா, 2026 தேர்தல் என்பது திமுகவுக்கு சமாதி கட்டக்கூடிய ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்படுகிறது என்பதுதான் இப்பொழுது உண்மை. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப இந்துக்களை இழக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு காலத்துக்கு கட்டத்துக்கு திமுக வந்து விட்டது. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஏதாவது பேசி எச்சரிக்கை கொடுத்து எதை அடைய வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இன்னொரு கூட்டம் இருக்கு. அது இந்த பழைய தலைமை, இந்த கூட்டங்கள்லாம்.
ம்.
அதனால திமுகவுக்குள்ள உள்கட்சியில் இருக்கிற பவர் ஸ்ட்ரகிள், இந்த பவர் ஸ்ட்ரகிளுக்காக மீண்டும் இந்துக்கள் பஞ்சிங் பேக் ஆக்கப்படுகிறார்கள்ங்கிறது தான் நம்மளோட பிரச்சனை. உனக்குள்ள வாங்கி கொடுக்கறதுல பிரிச்சுக்கிறதுல பிரச்சனை, நீ உன்னோட தீர்த்துக்கோ. அதுக்கு எதுக்கு இந்து மதத்தை பத்தி நீ அனாவசியமா பேச வர? அப்ப நீ தைரியம் இருந்தா சொல்லு, குல்லா வைக்காத, அது நமக்கு விரோதமானது. பாவாடையை கட்டிக்கிட்டு வந்து நிற்காத திமுக கூட்டத்துல, கிறிஸ்துமஸ் விழால போய் கேக்கு வெட்டாத. அப்போ உன் கொள்கைன்னா அதுவும் கொள்கையில வரணும் இல்ல, மதச்சார்பற்ற கொள்கைன்னா அதெல்லாம் என் கொள்கையில வரல, பொட்டு வைக்காத அப்படின்னு. இப்ப துர்காம்மா நிற்குமா அப்படி வந்து வெளியே? ஒரு கோயில் விடாம அம்புட்டு கோயிலும் போகுது, நிற்குமா?
வராது. கண்டிப்பா வராது, வாய்ப்பில்லை.
கையில கயிறு கட்டாது, கையே தெரிய மாட்டேங்குது, கயிறு தான் தெரியுது பாய் திமுக காரனுக்கு நாட்டில். கயிறை விலக்கிட்டு தான் கையவே பார்க்க வேண்டியிருக்கு. அதனால ஒண்ணு, நமக்கு இந்த செய்தியில புரிஞ்சுக்க வேண்டியது, ஹிந்து மறுமலர்ச்சி ஏற்பட்டு வருகிறது ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவின் உள்கட்சி பூசல், அதற்கு மீண்டும் ஹிந்து மதம் இன்று இரையாக்கப்படுகிறது. இது ஒரு கேவலமான ஒரு விஷயம். மூணாவது, இப்போ கூட அந்த பக்கமும் சொல்ல முடியாம இந்த பக்கமும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு முதல்வர் ஏன் மறுப்பறிக்கை விடலை? அப்ப இது வந்து ஹிந்துக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு ஃபேஸை கொண்டு விட்டுருக்காங்க. அது ஏன் இவரை வச்சு அறிக்கை விட சொன்னாங்க? ஏன்னா இவர் நெத்தியில எப்பவும் இருக்கும், இவர் கையில எப்பவும் ஒன்றை கட்டியிருப்பாரு, சபரிமலைக்கு போவார், இதெல்லாம் பண்ணுவார்.
ஆமா, சபரிமலை போவாரு.
ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இவரை வச்சு அறிக்கை விடணும். இது திமுகவோட காலங்காலமாக உள்ள விஷயம். ஸோ அதனால இது ஒரு ஏமாற்றும் நடவடிக்கை தான் இந்த அறிக்கை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.